Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்குரிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன தேவன், நம்ம இதுக்கு முன்பதாக விசுவாசிகளுக்கு கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தவர்களுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கிறது என்று பார்த்தோம். இன்றைக்கு கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு, ஓடி ஓடி உழைப்பவர்களுக்கு கிரீடங்கள் பரலோகத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த மாதிரி கிரீடமெல்லாம் ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆஹ் முதலாவது கிறிஸ்தவ ஓட்டத்தை வெற்றியாய் முடித்தவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான கிரீடம் பார்த்தீங்கன்னா அழிவில்லாத கிரீடம். இது ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழாவது வசனம் வரை நீங்க பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ ஓட்டத்தை வெற்றியாய் முடிப்பது எது? எத்தனையோ பேர் கிறிஸ்தவர்களாய் ஆரம்பித்திருக்கிறாங்க, ஊழியத்துக்கு போயிருக்கிறாங்க. ஒரு பாடுகள் வந்த உடனே, கொஞ்சம் எதிர்ப்புகள் வந்த உடனே, அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களெல்லாம் அவங்களுக்கு விரோதமா வந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஊழியத்தை விட்டுட்டு பாதியிலே ஓடி போயிடுறாங்க. ஊழியம் செய்ய முடியாம நின்னுடுறாங்க. எத்தனையோ பேர் பின்மாற்றத்துக்குள்ள போயிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் ஊழியம் செய்ய முடியாம திணறி ரொம்பவும் கஷ்டப்படுறத நம்ம பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஜனங்களை இல்லாதபடிக்கு கடைசி வரைக்கும் வெற்றிகரமாய் வாழ்ந்து ஜெயிக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு கிரீடம் அழிவில்லாத கிரீடம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை இங்க வாசித்து பாருங்க. அடுத்தபடியா நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆத்துமா ஆதாயம் செய்பவர்களுக்கு. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது ரொம்ப கஷ்டங்க, அவ்வளோ ஈஸியே கிடையாது. போய் கிராம ஊழியம் செய்வாங்க, ட்ராக்ஸ் கொடுப்பாங்க, ஆஹ் சுத்தி இருக்கிற ஜனங்களுக்கு சொல்வாங்க, சொந்த பந்துகள் மத்தியில சொல்வாங்க, சாட்சியை சொல்லி காமிப்பாங்க. பத்து ஆடு இருக்குன்னா அதுல ஒரு ஆடு மனம் திரும்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆத்துமாவை அவ்வளவு ஈஸியா ஆதுமா ஆதாயம் பண்ணவே முடியாது. ஆனா அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்காக கொள்ளையாடின பொருளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட மக்களுக்கு மகிழ்ச்சியின் கிரீடம் கொடுக்கப்படுகிறது. இது எங்க போட்டிருக்குன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன கிரீடம்? மகிழ்ச்சியின் கிரீடம். சரி, அடுத்தபடியா நம்ம பார்க்கும்போது சபை மக்களை எப்படி ஒரு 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 இது எப்படி சபை மக்கள்னா ஒரு போதகர், ஒரு மேய்ப்பர்னு கூட எடுத்துக்கலாம். அவங்க ஒரு கண்காணி ஆனவர். இந்த சபை ஊழி எல்லா ஊழியத்தை கூட பண்ணிடலாங்க. அந்த சபை ஊழியம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். வேதம் சொல்லுகிறது, உங்களில் அநேக போதகர்கள் ஆகாது இருப்பீர்களாக. ஏன்னா அவங்களுக்கு அநேக அடிகள் உண்டு. என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா சபைக்கு வர மாட்டாங்க, வேற சபைக்கு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா சபையை விட்டு பின்மாற்றத்துக்குள்ள போயிடுவாங்க. சபையை விட்டு ஆடுகள் சிதறி போனால் மேய்ப்பன் மேய்ப்பனை தான் வந்து அந்த எஜமான் கேள்வி கேட்பாரு. உன் உன்னை நம்பி உன் சபையில எத்தனை ஆடுகளை கொடுத்தனே, நீ அந்த ஆடுகளை மந்தைக்குள்ள பத்திரமா வச்சுக்காம நீ விட்டுட்டியே, இப்போ வந்து செதறி போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மேய்ப்பன் தான் போய் கணக்கு கொடுக்கணும் எஜமான் கிட்ட. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு பிரசங்கம் பண்ணா உடனே வந்து பாஸ்டர் இப்படி பிரசங்கம் பண்றாரு, இல்ல ஏதோ ஒரு வீட்டு கூட்டத்துக்கு அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா கவனிக்கிறாரு, பல பிரச்சனைகள் வரும். சில ஊழியர்கள் மத்தியில, பக்கம் பக்கம் இருக்கிற ஊர்கள் மத்தியில, ஊர் ஜனங்கள் மத்தியில நிறைய எதிர்ப்புகள் வரும். அந்த இடத்துல பக்கத்துல ஏதாவது சபை இருந்தா அதன் மூலமா ஒரு போட்டா போட்டி வரும். சபை ஊழியம் என்பது ஒரு மேய்ப்பன், ஒரு கண்காணியானவன் மிக ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். இப்படிப்பட்ட இது எல்லாவற்றையும் மீறி ஜெயித்து கண்காணித்து ஆடுகளை மேய்த்து சபைக்குள்ள பத்திரமா வச்சிருக்கிறான் பாத்தீங்களா? அப்படிப்பட்டதான கண்காணி ஆனவனுக்கு நடத்து நல்ல விதத்துல நடத்துகிற ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடியதான கிரீடம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகிமையின் வாடாத கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. இது எங்க போட்டிருக்குன்னா ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்காவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்கிறவங்களுக்கு கிரீடம் நிறைய வைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? நம்ம நான் ஒரு அஞ்சு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனா ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஏற்ற விதத்துல ஒவ்வொரு கிரீடங்களாக கொடுக்கப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்த சாட்சியாய் மரிக்கிறவர்கள். கர்த்தருக்காக வைராக்கியம். இப்ப எவ்வளவோ சபைகளை நம்ம பாக்குறோங்க. ஆஹ் வட மாநிலத்துல இருக்கிற நிறைய இடங்களை நம்ம பாக்குறோம், மிஷினரிகளை நம்ம பாக்குறோம். இங்க நம்ம சென்னை சிட்டிக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளவா நம்ம பார்க்க முடியல. ஆனா வட மாநிலம், அந்த ஆஹ் நைஜீரியா, அப்புறம் வந்து கொரியா, இந்த மாதிரி இடங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மணிப்பூர், கிறிஸ்துவுக்காக எவ்வளோ ரத்த சாட்சிகள், எவ்வளோ பேர் கிறிஸ்துவை வணங்குனாங்கிறதுக்காக அவங்கள பைபிள ஏறி மிதிக்க வைக்கிறதும், அவங்கள பொட்டு வைக்கிறதும், அவங்கள கையை காலை வெட்டி போடுறதும், கட்டி போடுறதும், சிறைப்பிடிச்சு வைக்கிறதும், பிள்ளைங்களை வந்து ஆஹ் அசிங்கப்படுத்துகிறதும், அவங்கள எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா? சுட்டு கொல்றாங்க, சாட்டையால அடிக்கிறாங்க, அவங்கள கீழே வச்சு மிதிக்கிறாங்க, பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறாங்க. அப்படியே சொல்லவே முடியாத அளவுக்கு உபத்திரவங்களை அனுபவிக்கிறாங்க. இப்படிப்பட்டதான ரத்த சாட்சிகளுக்கு ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்காக மரிக்கிறாங்க இல்லையா? கர்த்தருக்காக தன் உயிரையே தியாகம் பண்றாங்க இல்லையா? தன் உயிரை பெருசா நினைக்காம கர்த்தர் தான் செத்தாலும் கர்த்தருக்காக நான் சாவேன்னு போய் சாவறாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட ரத்த சாட்சிகளுக்கு ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் எங்க இருக்குன்னா வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா கடைசியாக அவருடைய வருகைக்கு காத்திருக்கிறவர்கள். எத்தனை பேர் அவருடைய வருகையை நம்புறாங்க? ஒரு சிலர் ரகசிய வருகையெல்லாம் இல்லைங்க அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சிலர் பகிரங்க வருகையெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, இயேசு சொன்னார் இந்த பூமியில தான் இருக்கிறாரு, உனக்குள்ள எனக்குள்ள இயேசு இருக்கிறாரு, அவ்வளவுதான். இங்க இங்கதான் பரலோகம், இங்கதான் நரகம், இங்கதான் ஆசீர்வாதம், இங்கதான் செழிப்பு, இங்கதான் எல்லாமே.
பரலோகம்லாம் ஒண்ணு கிடையாதுங்க, அவர் வரலாம் போறது இல்லைங்க, எல்லாம் இதேதான். அப்படி நம்பிக்கொண்டு இருக்கிற எத்தனையோ பேர் மத்தியில இல்லைங்க அவர் வருவார் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, நான் நிச்சயமா வருவேன், நான் உங்களுக்காக வாசஸ்தலத்தை ஏற்படுத்துறதுக்காக போறேன், ஏற்படுத்தி விட்டு நான் வந்து நான் இருக்கிற இடத்துல உங்களையும் கூட்டிட்டு போய் நான் வச்சுப்பேன், புதுவான புது பூமி உண்டாக்குவேன், உங்களுக்காக நான் ராஜாவா வந்து வீட்டு இருப்பேன், புது எருசலேம் உண்டாக்குவேன், உங்க கூட நானும் இருப்பேன், நீதியின் சூரியனா உங்களுக்கு மத்தியில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார். அந்த வார்த்தைகள் நம்பி கர்த்தர் வருவார்னு ஒரு ஒரு நாளா வானத்தையே நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா. இப்போ இந்த செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி ஆண்டோடைய ரகசிய வருகை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இது போய்கிட்டு இருந்தது. அந்த நேரத்துல ஒரு ஒரு காணொளி பார்த்தேன் யூடியூப்ல. ஒரு சகோதரன் தனக்கு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் வித்துட்டு வந்து வானத்தையே அண்ணாந்து பார்த்து ஒரு இடத்துல உட்கார்ந்து காத்து கொண்டு இருந்தாராம். கர்த்தர் வரப்போகிறாரு, இனிமே எனக்கு சொத்து எதுக்கு, எனக்கு சொந்தம் எதுக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையும் வித்துட்டேன், ஆண்டவர் வரப்போறார், நான் அவரோட போக போறேன், இனி எனக்கு சொந்தம் கிடையாதுன்னு சொல்லி காத்து கொண்டு இருந்தாராம். அதை பார்க்கும்போது எனக்கு உண்மையாவே மனசுக்கு அவ்வளோ இதுவா இருந்தது. இவ்வளோ வைராக்கியம் உள்ள ஜனங்கள் கூட இருக்கிறாங்களா? அப்படிப்பட்ட காத்து கொண்டு இருக்கிற ஜனங்களுக்கு என்ன கொடுக்க போறாராம், என்ன கிரீடம் கொடுக்க போறாராம்? நீதியின் கிரீடம் கொடுக்க போகிறார். என்னை நம்பி நீ காத்துட்டு இருக்கிற இல்ல, நான் நிச்சயமா வருவேன், உன்னை கூட்டிட்டு போவேன், நிச்சயமா நான் நான் உன்னோடு கூட நித்த நித்தம் வாழ்வேன், நித்திய ஜீவன் உனக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நீதியின் கிரீடம் அவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இது எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா இரண்டா தீமோத்தேயுக்கு எழுதின புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? அழிவில்லாத கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடம், மகிமையின் வாடாத கிரீடம், ஜீவ கிரீடம், நீதியின் கிரீடம் என்று ஐந்து கிரீடங்களை பார்த்தோம். ஊழியம் செய்வது ரொம்ப கஷ்டம். ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தருக்காக வைராக்கியமா நின்று உலகத்தையும் பிசாசையும் எல்லாத்தையும் ஜெயித்து நிக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்களுக்காக தாங்க இந்த ஐந்து கிரீடங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஊழியக்காரர்களே, இதை பெற்றுக்கொள்ள நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? சரி, கடைசியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிற ஒரே ஒரு காரியம், நம்ம எவ்வளவு நாள் இந்த உலகத்துல வாழ்ந்தோங்கிறதெல்லாம் இல்லைங்க, கர்த்தருக்காக நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறது தான் மிக மிக முக்கியம். அதே மாதிரி நான் எவ்வளோ ஊழியம் செஞ்சேன், அந்த ஊருக்கு ஓடினேன், இந்த ஊருக்கு ஓடினேன், பசியா இருந்த, உபவாசம் இருந்தேன், பணம் செலவு பண்ணேன், அப்படி இப்படின்னு அப்படிலாம் இல்லைங்க. நீங்க எப்படி ஊழியம் செய்தீங்க, எவ்வளவு ஊழியம் செஞ்சீங்கிறதெல்லாம் இல்லை, எப்படி ஊழியம் செஞ்சீங்க கர்த்தருக்காக, அதுதான் முக்கியம். எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி ஊழியம் செஞ்சீங்க, இதுதான் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஊழியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாட்கள். எனவே ஊழியர்களே, தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கிரீடங்கள் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அநேக கற்கள் பதிக்கப்பட்டதா, விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்டதா வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதற்காக ஆயத்தப்படுங்கள். செபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நான் சீக்கிரமாய் வருகிறேன், சீக்கிரமாய் வருகிறேன், கர்த்தராகிய இயேசுவே நீர் வாரும் என்று நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமி, இந்த உலகம், கிறிஸ்தவர்கள் உம்மை நம்பி இருக்கிற அத்தனை பேரும் காத்து கொண்டு இருக்கிறோம். தகப்பனே, சீக்கிரம் வாரும், உம் உம்முடைய பலன், உம்முடைய கிரீடங்களை எங்களுக்காக எடுத்து கொண்டு வாரும். உங்க வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.